வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நடிகை Trisha குறித்து ஒரு அரசியல் பிரமுகர் சொன்ன கருத்து தான் மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு.
கூவத்தில் தான் கேட்டான். அப்புறம் அந்த கருணாஸுக்கு தெரியும், நடிகர் கருணாஸ் தான் அதில் ஏற்பாடு பண்ணார். பாவம்.
இப்போ அவர் சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னா, Trisha மாதிரின்னு சொன்னேன், Trishaன்னு சொல்லலை, அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லிட்டு Trishaமா மன்னிச்சிருமா அப்படின்னு சரணடைஞ்சிருக்கார்.
நான் எந்த இடத்துலையும் ஒரு திரைப்பட நடிகையோ மற்ற யாரையுமே நான் சொல்லலை. இதை வந்து தவறாக சித்தரித்து வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல.
இப்போ அவருடைய நோக்கம் வந்து நடிகையை வம்புழுப்பதில்லை, அந்த குறிப்பிட்ட பிரமுகர், அதாவது இவருக்கு பிடிக்காத பிரமுகரை காலி செய்வது. கூவத்தூரில் இருக்கும்போது இவர் என்னென்ன ஆட்டம் போட்டார் தெரியுமா, அந்த நடிகையை கூப்பிட்டாரு, இப்படி இருந்தார், கூத்தடிச்சார் அப்படின்னு சொல்லி அவரை அசிங்கப்படுத்துவது. அவரை அசிங்கப்படுத்துவதற்கு இவருக்கு ஒரு பொருளாக பயன்பட்டிருப்பவர் நடிகை. இவர்களுக்கு இப்போ நல்லா கவனிச்சு பாருங்கள், Trishaக்கும் இவருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இவர் Trishaவை பார்த்ததும் கிடையாது, எந்த குடுக்கல் வாங்கல் பிரச்சனையும் கிடையாது. ஆனால் ஒரு ஆண் இன்னொரு ஆணை அவமானப்படுத்துவதற்கு ஒரு பொம்பளையை பயன்படுத்துகிறான். பிரபலமான பெண் நடிகை அப்படின்னா அது ஒரு இமேஜ் இருக்கணும்னு, இந்த பெண் என்றால் நுகர்பொருள் தானே, பெண் என்றால் ஒரு பாலியல் பண்டம் தானே அப்படிங்கிற வழக்கமான ஆணாதிக்க பொது புத்தியிலிருந்து இது வெளிப்பட்டிருக்கு. இது இந்த மனநிலை இருக்கு பாருங்க. இந்த அரசியலை வந்து பலரும் வந்து தங்களுடைய அரசியல் பழிவாங்கலுக்கு பயன்படுத்துகிறாங்க. அவர்களுக்கு உண்மையான முதிர்ச்சியான அரசியலும் பக்குவமும் இல்லை என்பது தான் இதிலிருந்து தெரிய வருது. யோசித்து பாருங்க, இந்த 2024 கூட ஒரு பெண்ணை போக பொருளாக பார்ப்பது அப்படிங்கிற விஷயம். நடிகை பிரபலமாக இருக்கிறாங்க, பணக்காரங்க, அவங்க யார் அதெல்லாம் விட்டுருங்க. ஒரு பெண்ணுனா நான் உன்னை இப்படி தான் பார்ப்பேன், நீ வளர்ச்சி அடைந்தாலும் சரி, எனக்கு வேண்டப்படாத ஒருத்தனை நான் வம்புழுக்குனாலும் சரி, நான் பெண்ணை இணைச்சி தான் பார்ப்பேன். பெண்ணை ஒரு பாலியல் ரீதியான ஒரு பொருளாக பயன்படுத்தி சொல்லி தான் அதன் மூலமாக ஆதாயம் தேடுவேங்கிற இந்த சமூகத்தோட பொது புத்தி தான் இந்த இடத்தில் உடைக்கப்பட வேண்டியது, கண்டிக்கப்பட வேண்டியது. இப்போ Trisha வர்றாங்க. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் Trisha உடனே நான் பேச வேண்டிய விதத்தில் பேசிக்கிறேன், நான் சட்ட ரீதியாக பேசுகிறேன்னு சரண்டர் ஆகிட்டீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவது இதுதான், சட்டங்கள் இங்கு பெண்களுக்கு சாதகமாக இருக்கிறது. பழங்குடியினருக்கு, தலித்துகளுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு சாதகமான சட்டங்கள் இருக்கின்றன. ஆனால் சமூக பொது புத்திங்கிறது இன்னும் பெண்களை இழிவாக பார்க்கின்ற மனநிலை, சாதிய ரீதியாக அணுகக்கூடிய மனநிலைங்கிறது சராசரியான ஒரு மனிதனுடைய மனநிலையாக இருக்கு.
இவங்க சம்மந்தமே இல்லை. எனக்கும் அவருக்கும் காழ்ப்புணர்ச்சி இருந்ததை ஒழிய அரசியல் ரீதியாக.
உங்களுக்கு அவரை பழி வாங்கணும், அவரை போட்டு கொடுக்கணும், அதானே. கூத்துடன் என்னென்ன கூத்துருச்சா நான் சொல்லவா அப்படின்னா, நீ உண்மையோ பொய்யோ அந்த மனிதனை பற்றி சொல்லு. இவ்வளவு சரக்கு அடிச்சாருங்க, இவ்வளோ பணம் வாங்குச்சுங்க, இவ்வளோ லஞ்சம் புழங்குச்சுங்க, இவ்வளோ தப்பு நடந்துச்சுங்க, தாராளமாக சொல். ஆனால் ஒரு நடிகையுடன் தொடர்புபடுத்தினால் உனக்கு இன்னும் சுவாரஸ்யம் வருங்கிறதுக்காக சம்மந்தமே இல்லாமல் ஒரு நடிகை பேரை சொல்லி இந்த நடிகையை அவர் கூப்பிட்டாரு அப்படின்ட்டு அதுக்கு ஒரு ரேட்டு வைக்கிறீங்க பாருங்க. அங்கே தான் எவ்வளோ கேவலம் பாருங்க. உங்களை போன்றையே தசை உடைய, ஒரு உணர்வுடைய, இதயமுடைய ஒரு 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 உயிரை நீங்கள் பெண் என்ற காரணத்தினால் அதுக்கு ஒரு ரேட்டு வைக்கிறீங்க. அந்த உடம்புக்கு நீங்கள் வந்து ரேட்டு, இது எவ்வளோ ஒரு அசிங்கம், ஆபாசம், அவமானம்.
ஏங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஆனால் பேசாருன்னா வாழ்க்கையில் இது ஒன்று தான் அனுபவிக்கிறோம். அவளுக்கு 25 லட்சம் கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க.
ஒரு பிரபலமான பெண்ணை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் பேசலாங்கிறது எப்படி ஏற்புடையது? த்ரிஷாவுக்கு தனிப்பட்ட அரசியல் என்ன, அவருடைய அரசியல் கருத்து தனிப்பட்ட முறையில் அவர் நல்லவரா கெட்டவரா எனக்கு தேவையில்லை, உங்களுக்கும் அது தேவை கிடையாது. அவருடைய அரசியல் பணி என்ன, அவர் சமூகத்துக்கு என்ன செய்தார், அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது. ஆனால் அந்த பெண்ணுக்கு கண்ணியமாக வாழக்கூடிய உரிமையை இந்த அரசியல் அமைப்பு சட்டம் வழங்கி இருக்கிறது. உங்களுக்கும் இருக்குது, எனக்கும் இருக்குது. பெண்ணா பிறந்த ஒரே காரணத்துக்காக நாங்கள் போகப் பொருளாக மட்டும்தான் பார்ப்போம், அதுவும் சினிமா நடிகை தானே அப்படின்னா நீங்கள் என்ன வேணாலும் பேசலாங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? இந்த மனநிலையை உங்களுக்கு யார் கொடுத்தாங்க? நீங்கள் இப்போ பாருங்க, நீங்கள் கார்னர் பண்ண நபர் வேற. நீங்கள் கார்னர் பண்ண நபரை விட்டுட்டு த்ரிஷாவை பற்றி எல்லாரும் பேசுகிறாங்க. அதுவும் த்ரிஷாவுக்கு ஆதரவு மனநிலை. இது வந்து 1950 60 கிடையாது. ஒரு நடிகையை பற்றி பேசினா கூட ரெண்டு பேரும் சேர்ந்து ஆமாப்பா அது இருக்கும்பா, அப்படித்தான்ப்பா இவங்கெல்லாம் அப்படிங்கிற மனநிலையெல்லாம் இப்போ இல்லை. இப்போ பெண் விடுதலை, மனித உரிமை, இது மாதிரியான அரசியல் குறித்த விழிப்புணர்வு, சட்டம் குறித்த விழிப்புணர்வு எல்லா மக்களுக்கும் வந்துருச்சு. ஒரு பெண்ணை இப்படி பேசுவதுங்கிறது ஒரு நீ எப்படி ஒரு உமனை இப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்கின்ற ஒரு மேல் சாவணிசத்தை பார்த்து கேள்வி கேட்கின்ற ஒரு சமூகம் உருவாகி கொண்டிருக்கிறது. ஆண்களும் அப்படிதான் இருக்கிறாங்க. ஆண்களுமே ஒரு ஆணாதிக்க சிந்தனையுடன், பழமைவாத சிந்தனையுடன் பேசினா பெரிய பூமராக இருப்பான் போல அப்படின்னு பேசுகிற அளவுக்கு இன்றைய இளைஞர்கள் முற்போக்காக வந்துட்டாங்க. அதனால நீங்க ஒரு நடிகையை அப்படி உண்மையோ பொய்யோ அப்படிதான்ப்பா இருக்கும், பொண்ணு தானே, அவ அப்படி வந்து தான்ப்பா வளர்ந்துருப்பா, இப்படி இல்லாமல் எப்படி சம்பாதிக்க முடியும் இப்படின்னு பேசுனா ஆமா அப்படின்னு கூட சேர்ந்து பேசுகிற காலகட்டம் போய் இன்றைய இளைஞர்கள் இது எப்படி உங்களுக்கு தெரியும், அப்படியே நடந்திருந்தா உங்களுக்கு என்ன, இவ்வளவுதான் நீங்கள் பக்கத்தில் உட்காந்து பார்த்தீங்களா அப்படின்னு கேட்கின்ற ஒரு முற்போக்கான சமுதாயம் வந்து இன்னைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. அதனால் இது இளைஞர்கள் மத்தியில், பசங்க மத்தியில் எடுபடும்ட்டு இந்த மாதிரி பேசுகிறத தயவு செய்து ஒரு பாடமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்களில் பொது வெளியில் ஒரு பெண்ணை பற்றி என்ன வேணாலும் பேசலாம், எப்படியா வேணாலும் இருக்கலாம். அதுவும் நம்ம பொது புத்தியில் ஒரு நடிகை இப்படி இவளுக்கு இவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொன்னால் அதை 4 பேர் நம்புவான், அது உண்மைன்னு நம்புவான், அப்படியே கேட்டுக்குவான் அப்படிங்கிற அந்த காலகட்டம்லாம் கடந்து பெண்கள் பொது வழிக்கு தைரியமாக வராங்க. பொது வழிக்கு வந்தால் இப்படியெல்லாம் பேசுவாங்கன்னு தெரிஞ்சாலும் நாங்கள் வந்து சாதிப்போங்கிற நிலைக்கு இன்று பெண்கள் வந்திருக்கிறாங்க. அது நடிகையாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, சமூக தொண்டு பொது வாழ்வு இருந்தாலும் சரி, பெண்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்திலேயே இவ்வளவு பெண்ணுரிமை பேசுகிற இந்த காலகட்டத்திலேயே ஒரு பெண்ணை வந்து நான் சும்மா சொன்னேன், ஒரு நடிகைக்காக சொன்னேங்க மாதிரி சொல்லிட்டு இவ்வளவு ரேட்டு பேசி இவ்வளோ மோசமாக உங்களால் பொதுவெளியில் பேச முடிகிறது என்றால், முதல் முதல் பள்ளிக்கூடத்திற்கு சென்ற பெண்கள், கல்லூரிக்கு சென்ற பெண்கள், அரசியலுக்கு வர துடித்த பெண்கள், பொதுவெளியில் பல ஆண்கள் மத்தியில் தனியாளாக நின்று போராடிய பெண்கள்னு அவங்களுடைய நிலையை இன்றைக்கி நம்ம யோசித்து பார்க்கணும். நான் வெறும் த்ரிஷாவுக்காக பேசலை, த்ரிஷா யார் என்றே நம்ம யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒரு சினிமாவில் இருக்க நடிகைக்காவது இன்று நீங்கள் குரல் கொடுத்தவுட இன்று பிரபலமாக இருக்கிறனால பலர் வந்து குரல் கொடுக்குற நிலைமை வந்துச்சு. இன்னைக்கு த்ரிஷாவுக்காக குரல் கொடுக்குற இந்த சமூகம் எதனால் உருவானது? பல புரட்சிகர பெண்ணிய சிந்தனைகளை பலர் கல்லடி சொல்லடி வாங்கி வந்திருக்கிறாங்க. சாவித்ரிபாய் பூலே அப்படிங்கிற வரலாறுலாம் நீங்கள் கேள்விப்படணும்.
பெண்கள் முத முத படிக்கணும்னு சொன்னப்ப பெண்களை வந்து கல்லால் அடித்தாங்க, சாணியை கரைச்சி ஊற்றுனாங்க. அதையும் தாண்டிக்கிட்டு பெண்களுக்கு கல்வி கொடுத்தாங்க. யாருக்கெல்லாம் கல்வி கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதெல்லாம் கல்வி கொடுத்தாங்க. அப்பேற்பட்ட ஆசிரியர் தினம்னு அவங்க தினத்தை தான் கொண்டாடணும்லாம் சொல்லுவாங்க. உண்மை அதுதான். அப்படியெல்லாம் பெண்கள் பொதுவெளிக்கு வந்தாங்க. இன்னைக்கு சினிமா நடிகையை இன்னைக்கு நீங்கள் இப்படி பேசுறீங்க. பொதுவெளிக்கு ஒரு பெண் வந்தாலே அவ தப்பானவ தான், அவ மோசமானவ தான். ஏன் பெரியாருடைய துணைவர் மணியம்மையாரை பற்றி என்னென்ன பேச்சு பேசினாங்க? பெரியாருடைய பெண்ணிய கருத்துக்களை பற்றி புரிந்து கொள்ள முடியாத முட்டாள்கள் உடனே மணியம்மையார் அப்படின்னா நீ உன் பொண்டாட்டியை வந்து யாரு கூடயா அனுப்பி வைப்பியான்னு கேட்டாங்க பெரியாரை. பெரியார் பேசிய பெண்ணுரிமை கருத்துக்களை கேட்டுட்டு அதை உள்வாங்கி செரித்து கொள்ள முடியாத ஆணாதிக்க முட்டாள்கள் பெரியார்கிட்ட போய் உன் பொண்டாட்டி என் கூட அனுப்புவியா, அவன் கூட அனுப்புவியான்னு போய் கேட்டாங்க. அப்போதும் பெரியார் சொன்னார், பெண் யாருடன் இருக்க வேண்டும் என்பதை பெண் தான் தீர்மானிக்கணும் ஒழிய அவன்கிட்டையும் இன்னொரு ஆண்டையும் அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறேன் என்று பக்குவமாக பெரியார் பதிலடி சொன்னார். அப்ப பெண்கள் பொது வாழ்வுக்கு வருவது, தெருவுக்கு வருவது, வீட்டை தாண்டி வருவது என்றாலே அவர்களை நாங்கள் அப்படித்தான் பார்ப்போம், போக பொருளாக தான் பார்ப்போம் அப்படிங்கிற அந்த மனநிலை இருக்குது பார்த்தீங்களா? அந்த மனநிலை தான் இன்னைக்கு த்ரிஷா வரை வந்திருக்கு. இது வெறுமனே த்ரிஷாவுக்கான அவமானம் என்று பார்க்காதீர்கள். பெண்கள் பொதுவெளிக்கு வந்தாலே தப்பா பேசுவது, அப்புறம் அவர்கள் யாரோட இருக்கணும், யாரை காதலிக்கணும், யாரை நேசிக்கணும் நீங்க தீர்மானிப்பது. அந்த பொண்ணு ஏன் நைட்டு 8 மணிக்கு அவன் கூட பேசுச்சு, ஏன் 11 மணி வரையும் அந்த பொண்ணுக்கு என்ன வேலை, சினிமாக்கு யாரோ ஒரு பையனோட போகுது, இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். இதையே ஒரு பையன் செஞ்சிருந்தா அதை நீங்கள் அசால்ட்டாக கிடக்குற, நீங்கள் ஒரு பொண்ணு செய்யும் போது இன்னும் இக்கு வச்சு இச்சு வச்சு ஐயோ அம்மா அம்மான்னு பேசுறது ஏன்? தயவு செய்து அந்த அந்த நபர் இப்போ நீங்கள் இந்த அதிமுகலேருந்து விலகியிருக்காரு இபிஎஸ்லேருந்து, அவர் வந்து இந்த சமூகத்தில் ஆணாதிக்க பொது புத்தியினுடைய ஒரு வடிவம் தான். பல பேர் இப்படி தான் இருக்கிறாங்க. அவர் பொது வெளின்னு கூட பார்க்காம இப்படி முட்டாள்தனமாக பேசி மாட்டிக்கிட்டாரு. இப்போ கதறாரு, ஐயோ அம்மா விட்டுருமா, பெண்கள் ஆணையம் வந்துடும், மகளிர் ஆணையம் வந்துடும், ஐயோ இஷ்யூ வந்துடும், இதெல்லாம் தெரியல. ஏன்னா அப்போ சர்வசாதாரணமாக இப்படி தான் பேசிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த நடிகை அப்படி, அவ கூட போனா அவன் இப்படியெல்லாம் இவங்க பேசிக்கிட்டு இருந்ததுனால தான் ஒரு மைக் இருக்குது, ஒரு ஊடகம் இருக்குங்கிற அந்த உணர்வு கூட இல்லாமல் வழக்கமாக அவங்க பேசுகிற மாதிரி இந்த மாதிரி முட்டாள்தனமான வார்த்தைகள் வந்துருச்சு. இதில் பாராட்ட வேண்டியது மன்சூர் அலிகான் வந்திருக்காரு. ஏன்னா மன்சூர் அலிகான் வந்து என்ன சொன்னார், படங்களில் இப்போல்லாம் எங்களுக்கு ரேப் சீன் வாய்ப்பே இல்லைன்னு சொன்னதையே அநாகரிகம்னு சொல்லி விமர்சனம் பண்ணாங்க. என்னை பொறுத்தவரையும் அப்படி படம் எடுக்கிறதே அநாகரிகம், அந்த பட இடத்துல நடிக்கிறதே அநாகரிகம்னு நான் பார்க்குறேன். அது நம்ம வேற விஷயம், அவங்க ஃபீல்டில் இருக்கிறவங்க அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் மன்சூர் அலிகான் சொன்னது யாரையும் ரேப் பண்ணணும்னு சொல்ல, ரேப் பண்ணுற மாதிரி சீன்லாம் இப்போ நிறையா வரும், இப்போ அதெல்லாம் எங்களுக்கு வாய்ப்பே கொடுக்கறது இல்லை அப்படின்னாரு. அதை வந்து பெண்ணை இழிவுபடுத்தி விட்டார், நடிகை இழிவுபடுத்தி விட்டார் அப்படின்னு இவரை ஆன்டி பிஜேபிங்கனால அது வேற ஒரு அரசியலில் போச்சு. அப்பையும் மன்சூர் அலிகான் பேசியது தப்புன்னு நான் கண்டிச்சேன் ஒழிய மன்சூர் அலிகானுக்கு எதிராக ஒரு பெரிய அரசியல் இருக்கு அப்படின்னு மன்சூர் அலிகானுக்கு சப்போர்ட் பண்ணேன். ஆனால் அவர் பேசிய அரசியல் அப்பயும் நம்ம ஒன்றும் ஆதரிக்கல. மன்சூர் அலிகான் ஒரு ஆன்டி பிஜேபி, அவர் சொன்னது கரெக்டு தான்லாம் நம்ம யாரும் சொல்லலை. இப்போ அந்த மன்சூர் அலிகானே எங்கள் திரைத்துறையை சேர்ந்த சகோதரிகளை, எங்கள் தோழிகளை நீங்கள் எப்படி இழிவுபடுத்தலாம்னு கேட்டிருக்கிறது ரொம்ப ஆரோக்கியமான விஷயம்.
இதன் மூலமாக நான் அந்த உள்நோக்கத்துடன் பேசவில்லைங்கிறதை அவர் காமிச்சுக்கிட்டார். அதே சமயம் சக தோழர் சக தோழி எங்கள் ஃபீல்டில் நான் அவமானப்படுத்தினா கேட்போம்னு சொல்லியிருக்காங்க. மரியாதைக்குரிய இயக்குனர் சேரன் அவர்கள் குரல் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். நடிகர் சங்கமும் பேசணும், அமைதியாக இருக்கக்கூடாது. நடிகர் சங்கம் மூலம் உங்களுக்காக குரல் கொடுக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை வெறும் அரசியலாக மட்டும் அணுகாமல் ஒரு சமூக பிரச்சனையாக அணுக வேண்டியதுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு Trisha நான் நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்கிறாங்க பாருங்க, லீகலா அந்த சட்ட உரிமைக்காக போராடிய தலைவர்களையும் பெண் போராளிகளையும் பெரியார் போன்ற தலைவர்களையும் தயவு செய்து இந்த நேரத்தில் நினைச்சு பாருங்க. பெரியார்னு ஒரு தலைவர் இல்லைன்னா இன்னைக்கு பெண்கள் பொது வெளியில் இந்த அளவுக்கு பேசக்கூடிய விஷயங்கள் வருமா? இன்னைக்கு ஒரு பெண்ணை இப்படி ஆபாசமாக பேசுகிற ஒருத்தனை பார்த்து வாடா உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லக்கூடிய துணிச்சலை இந்த பெரியாரிய சிந்தனைகள், இந்த இடதுசாரி சிந்தனைகள், முற்போக்காளர்கள், பல பெண்ணிய போராளிகள் கல்லடியும் சொல்லடியும் வாங்கி இந்த உரிமையை பெற்று தந்திருக்கிறார்கள். Trishaவுக்காக ஜீவா டுடேல நான் பேசலை, புரிந்து கொள்ளுங்கள். பெண்கள் பொது வெளியில் வருபவர்களுக்கு இப்போ Trishaங்கனால இத்தனை பேர் வந்துட்டோம். பொது வெளியில் இருக்கக்கூடிய துப்புரவு தொழிலாளி பெண் கூட பெண் தான். இந்த நடிகை Trisha கொடுக்குற முக்கியத்துவம் அவங்களுக்கு கிடைக்காது. நாளைக்கு அவங்க கூட்டிக்கிட்டு இருக்கிறப்ப அவங்களுக்கு மேலே இருக்க ஆம்பளை அவங்கள என்னென்ன பார்வை பார்ப்பான், எவ்வளோ கேவலமாக பேசுவான், பொம்பளை தானங்கிற அடிப்படையில் பேசியிருப்பான். அதையெல்லாம் அவங்க சகிச்சுக்கிட்டும் எதிர்த்துக்கிட்டும் மறுத்துக்கிட்டும் ஒரு போராளியாகத்தான் அந்த துப்புரவு தொழிலாளி பெண்கள்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நைட்டு 12 மணிக்கு 1 மணிக்கும் குப்பை கொட்டிக்கிட்டு இருப்பாங்க, ஒன்றா சேர்ந்து டீ குடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. பெண்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு டீ கடையில் டீ குடிக்கிறதே அந்த சமூகம் அவ்வளோ எளிதாக பார்க்காது. ஏன்னா பொம்பளை எதுக்கு டீ கடையில் இருக்கான்னு. ஆனால் அந்த பெண்கள் நைட்டு 1 மணிக்கு டீ கடையில் உட்காந்து ஆண்கள் மட்டும் இருக்கிற கடையில் அவங்க இயல்பாக குடிச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இயல்பாக இந்த ஆணாதிக்க சமூகம் வைத்த மரபுகளை உடைத்து கொண்டு தான் பெண்கள் இருக்கிறார்கள். அவங்க கொஞ்சம் பிரபலமாகவும் நடிகையாக இருக்கும்போது அவங்களுக்கான ஆதரவும் வெளிச்சமும் கிடைத்திருது. அவர்களுக்கும் கிடைக்கணும். நடிகைங்கிறனாலையும் இழிவாக பேசக்கூடாது. உழைக்கும் பெண்களையும் சீண்டுகின்ற ஆணாதிக்க பொது புத்தி உடையணும். இது பெண்களுக்காக மட்டும் இல்லை, ஆண்களுக்காகவும் தான். இனி வரப்போகிற ஆண்கள் பெண்களை நேசிப்பவர்களாக, பெண்களும் நம்மை போன்றே உடலும் உணர்வும் உடைய சம சக ஜீவிகள்ங்கிற அந்த அறிவியல் உணர்வும் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அப்போதுதான் இது போன்ற பூமர்த்தனமான பிற்போக்குத்தனமான சாடல்களை எதிர்க்கக்கூடிய மனநிலையுடன் நாம் வருவோம். அப்படி இருந்தால் தான் அந்த அறிவியல் யுகத்தில் நாமும் சாதிக்க முடியுங்கிற அந்த உணர்வுடன் நீங்கள் இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஜீவா டுடே. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.